இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சி எச் மீடியா நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் செய்தித்தள சேவைகளை நிறுத்துகிறது. ஆறு பிராந்திய தளங்களின் சேவைக்கு முடிவு. கிராபண்டன் போலீசாரின் நடவடிக்கையில் ஒரு கிலோ ஹெரோயின் மற்றும் கொக்கெயின் கைப்பற்றல். பத்தொன்பது முதல் முப்பத்தொன்பது வயதுடைய நான்கு அல்பேனியர்கள் கைது. பாறை வீழ்ச்சி அபாய எச்சரிக்கை. பிரைன்ஸ் பிரின்சால்ஸ் கிராமத்தை பாதுகாப்பாக வெளியேற்ற உள்ளூர் கவுன்சில் உத்தரவு. கற்பழிப்பு மற்றும் பயிற்சியாளரை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் கிராபுண்டன் முன்னாள் நீதிபதிக்கு இருபத்தி மூன்று மாத சிறை தண்டனை. சூரிச் போலீசாரின் சோதனை நடவடிக்கையில் இருபத்து ஒன்பது வயது நபர் கைது. வாகனத்தில் மறைத்து வைத்திருந்த கைத்துப்பாக்கி மீட்பு. சுவிட்சர்லாந்தில் தொலைபேசிகளுக்கு அடிமையாகும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பதினாறு முதல் முப்பத்தைந்து வயது பிரிவினருக்கு நோமோபோபியாவின் பாதிப்புகள். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சி எச் மீடியா நிறுவனம் தனது சேவைகளை நிறுத்தவுள்ளதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தில் கிழக்கு சுவிட்சர்லாந்தின் எஃப் எம் ஒன் டுடே என்ற செய்தித்தளத்துடன் இளம் வாசகர்களுக்கு செய்திகள் மற்றும் பொழுதுபோக்குகளை வழங்கத் தொடங்கிய சி எச் மீடியா மத்திய சுவிட்சர்லாந்து, ஆர்காஃப், சூரிச், பெர்ன் மற்றும் சோலோதர்ன் பகுதிகளிலும் இணைந்த வலைத்தளங்களை உருவாக்கியது. ஆனால் இந்த ஆறு பிராந்திய செய்தி தளங்களும் உடனடியாக நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்குக் காரணமாக ஆன்லைன் சந்தையில் அதிகமான போட்டித்தன்மை மற்றும் விளம்பர அனுசரணையின்மையால் ஏற்பட்ட பொருளாதார சவால்கள் காரணம் என கூறப்பட்டுள்ளன. சேவை நிறுத்தத்தின் காரணமாக முப்பத்து நான்கு பணியாளர்கள் வேலையை இழக்கின்றனர். இருப்பினும் சி எச் மீடியா நிறுவனம் இருபத்தி இரண்டு ஊழியர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை வழங்க முடிந்துள்ளதாகவும், மேலும் பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு உதவ ஒரு சமூகத் திட்டம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிராபண்டன் கண்டோனல் போலீசார் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நான்கு ஆண்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட ஆண்கள் பத்தொன்பது முதல் முப்பத்து ஒன்பது வயது உடையவர்கள் என்றும் அல்பேனியாவிலிருந்து வந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. போலீசார் நடத்திய நடவடிக்கையின் போது மொத்தம் ஒரு கிலோ ஹெரோயின் மற்றும் கொக்கெயின் கைப்பற்றப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை நடந்த இந்த நடவடிக்கையில் முதல் கைதாகியவர் இருபத்தி ஒன்று வயதானவர். பின்னர் ஃபெல்ஸ்பெர்க் பகுதியில் பத்தொன்பது வயது நபர் கைது செய்யப்பட்டார். அக்டோபரில் மேலும் இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்து ஒன்பது வயது நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சுமார் ஐம்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான எழுநூற்று நாற்பத்து ஐந்து கிராம் ஹெரோயின், முன்னூற்று பதினைந்து கிராம் கொக்கெயின் மற்றும் ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஆறு பிராங்குகள் ரொக்கமாக கைப்பற்றப்பட்டது. இந்த டீலர்களில் இருவர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படவுள்ளனர். மேலும் மற்றைய இருவர் நாடு கடத்தப்பட்டு சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள பிரைன்ஸ் பிரின்சால்ஸ் கிராமத்தை பாறை வீழ்ச்சி அபாயத்தின் காரணமாக அங்கு உள்ள மக்கள் வெளியேற வேண்டும் என்று உள்ளூர் கவுன்சில் அறிவித்துள்ளது. இதற்காக கிராமத்தின் அனைத்து குடியிருப்பாளர்களும் வெளியேற வேண்டியது அவசியமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வெளியேற்றம் பல மாதங்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அல்புலா நகராட்சியின் ஆரம்ப எச்சரிக்கை சேவை புவியியல் நிபுணர்களின் துணையுடன் ஆபத்தினை ஆராய்ந்து நகராட்சி நிர்வாகத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. செப்டம்பர் மாதம் நடுப்பகுதி முதல் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் கன மீட்டர் பாறைகள் தினமும் இருபது முதல் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் வேகத்தில் கிராமத்தின் மேல் சரிவிலிருந்து நகர்ந்து வருகின்றன. இதனால் பாறைகள் விரைவில் தளர்ந்து கிராமத்தை நோக்கி சரியும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் குடியிருப்பாளர்கள் வெளியேற வேண்டிய அவசர நிலையை உணர்ந்த கவுன்சில் அவர்களுக்கு வெளியேறத் தேவையான உதவிகளை வழங்கத் திட்டமிட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு சுவிட்சர்லாந்தின் கிராபுண்டன் நிர்வாக நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ஒருவர் மீது கற்பழிப்பு, பாலியல் துன்புறுத்தல் மற்றும் முன்னாள் பயிற்சியாளரை அச்சுறுத்தியமை போன்ற மூன்று குற்றச்சாட்டுகளில் இரண்டு குற்றச்சாட்டுகளுக்காக பிராந்திய நீதிமன்றத்தால் இருபத்து மூன்று மாத சிறை தண்டனை மற்றும் ஐந்தாயிரத்து நானூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி ஏழு வயதான முன்னாள் பயிற்சியாளர் வழங்கிய சாட்சியம் நம்பத்தகுந்தது என நீதிமன்றம் தீர்மானித்து கூடுதலாக இரண்டாயிரத்து முன்னூறு பிராங்குகள் அபராதம் செலுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. எனினும் எழுத்து மூலம் கூறப்பட்ட பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை. ஏனெனில் இதற்கான உள்நோக்கத்தை உறுதி செய்ய போதுமான ஆதாரமில்லை. இதனால் பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் சந்தேகம் நிலவியதால் நீதிமன்றம் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியது.
சூரிச்சில் நேற்றைய தினம் வாகன சோதனையின் போது சாரதியிடம் கைத்துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இரவு பத்து மணிக்கு ரோந்துப் பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் பாதுகாப்பற்ற முறையில் ஒருவர் வாகனம் ஓட்டுவதை கவனித்தார்கள். பின்னர் அவ்வாகனத்தை நிறுத்தி டிரைவரை சோதனை செய்ய போலீசார் முடிவு செய்தனர். என்ஜினை அணைத்து காரை பத்திரப்படுத்தி கதவை திறக்கும்படி டிரைவரிடம் ஒரு பெண் போலீஸ் கேட்டபோது அந்த நபர் பதிலளிக்கவில்லை. திடீரென அவர் காரின் கீழ் குனிந்து எதையோ எடுக்க முயற்சித்தார். இதனை பார்த்த போலீசார் விரைந்து செயல்பட்டு அந்த நபரை காரில் இருந்து இறக்கி தடுத்து நிறுத்தினர். பின்னர் சோதனையின் போது கால் பகுதிகளில் மறைத்து வைத்திருந்த கைத்துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இருபத்து ஒன்பது வயது உடைய இந்த நபர் உடனே கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். சுவிட்சர்லாந்து மக்களில் பாதி பேர் ஸ்மார்ட் போன்களுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. பல இளம் வயதினர் தொலைபேசிகளை முற்றிலும் அடிமையாக கையாள்கிறார்கள். மேலும் அவர்களது தொலைபேசி பயன்படுத்த முடியாத போது மன அழுத்தத்தையும் தனிமையும் உணர்கிறார்கள். மேலும் இந்த ஸ்மார்ட் போன் அடிமையாதல் பாலினம், கல்வி அல்லது வருமானம் போன்ற காரணிகளில் முக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. நோமோபோபியா எனப்படும் தொலைபேசி இல்லாத மன அழுத்தம், இது தொலைபேசி பயன்படுத்த முடியாத போது கவலை மற்றும் நடத்தையில் மாற்றம் ஏற்படுவதை குறிக்கிறது. ஆய்வின்படி சுவிட்சர்லாந்தில் நாற்பது சதவீதம் பேருக்கு இந்த நோமோபோபியாவின் அறிகுறிகள் காட்டியுள்ளது. குறிப்பாக பதினாறு முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் நோமோபோபியாவால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.